வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே, பங்குனி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில தேதி 8/4/2024. இன்றைய வாக்கிய பஞ்சாங்கம் காலை 6:05க்கு சூரிய உதயம். இன்றைய சூலம் கிழக்கு, சூல பரிகாரம் தயிரை பருகுவது. இன்றைய திதி அதிகாலை 2:54 வரை சதுர்தசி திதி, பின்பு அமாவாசை. இன்றைய அமிர்தாதி யோகம் காலை 6 மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய நட்சத்திரம் காலை 10:05 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம் நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய நாள் வழிபாடு முன்னோர்களை வழிபட நன்மைகள் உண்டாகும். அமாவாசை திதி அமாவாசை விரதங்கள் இருப்பதற்கு சிறந்த நாள். இன்றைய நாளில் தீபாராதனை காட்ட உகந்த நாள். வங்கி சார்ந்த பணிகளை மேற்கொள்ள, சேமிப்பு உருவாக்க இன்றைய நாள் சிறந்த நாள். கணக்கு வழக்குகளை பார்ப்பதற்கும் கணக்கு வழக்குகளை முடித்து வைப்பதற்கும் இன்றைய நாள் சிறந்த நாள். கலை சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்கும் நல்ல விஷயங்களை பேசுவதற்கும் இன்று சிறந்த நாள். இன்றைய கிரக சஞ்சாரம்: மேசராசியிலே குரு பகவான், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்பராசியிலே சனி பகவான், செவ்வாய் பகவான், மீன ராசியிலே ராகு, புதன், சூரியன், சுக்கிரன், சந்திர பகவான் ஆகிய கிரக சஞ்சாரம். 12 ராசிகள் மற்றும் 27 நட்சத்திரத்திற்கான இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் அமர்கிறார். மனதளவில் கவலைகளை ஏற்படுத்திய சில பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய நாளாகவும், பிற மதத்தவர் பிற மொழி பேசுபவர்களினால் இன்று ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகவும், காரசாரமான பேச்சுக்களை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும், செய்தொழிலில் முயற்சிக்கு ஏற்ற லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தர்ம காரியங்களில் ஈடுபாடு உருவாகக்கூடிய நாளாகவும், நெருக்கமாக இருந்தவர்களிடத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாகவும், போட்டி தேர்வுகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், நலம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிவராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்வது வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் உயர்த்தக்கூடிய நாளாகவும், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ சார்ந்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய வரவை சேமிக்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரம் தொழிலில் நுணுக்கங்களை புரிந்து லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உடன் பிறந்தவர்கள் மூலம் சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நாளாகவும், திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், இன்றைய நாள் அனுகூலமான நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மேன்மை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய எண்ணங்கள் வெற்றிகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு சந்திர பகவான் 10ஆம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். இது தொழில், வியாபாரம், விவசாயம் ஆகியவற்றைய பணிகளில் மேன்மை உருவாக்கக்கூடிய நாளாகவும், தனவரவுகளை உழைப்புக்கு ஏற்றவாறு உயர்த்தி தரக்கூடிய நாளாகவும், வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். தொழில் நிமித்தமாக பயணங்களை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தடைப்பட்ட கட்டிட பணிகளை மீண்டும் செயல்படுத்தக்கூடிய நாளாகவும், வெளி வட்டாரத்தில் உள்ள உறவுகளினால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும், நட்பு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் மேன்மையை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன் அமர்வதால் தங்களுடைய சந்திராஷ்டமம் இன்றுடன் நிறைவடக்கூடிய நாளாக அமைவதாலும், பலதரப்பட்ட சிந்தனைகள் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருந்தாலும், அக்கம் பக்கம் இருப்பவர்கள் தங்களை குறை கூறி இருந்தாலும் இன்று ஒத்துழைப்பாக நடந்து கொள்வார்கள். பயணம் சார்ந்த விஷயங்களினால் மன கவலைகளும் விரயங்களும் ஏற்படக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் ஏற்பட்ட அவப்பேர்கள் மறையக்கூடிய நாளாகவும், பூர்வீக சொத்துக்கள் உறவுகளிடையிருந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், இன்று வெற்றி நிறைந்த நாளாகவும் அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் குறையக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அனுகூலமான பலனை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்மராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்வது சற்று மன கஷ்டத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், எதிலும் யோசித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், முயற்சிகளில் சில மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உறவுகளிடமும் சகோதரர்களிடமும் இன்று விரயங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், எதிர்பாராத சில செலவுகளும் நெருக்கடியும் உருவாகக்கூடிய நாளாகவும், தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது நிதானமாக பேசக்கூடிய நாளாகவும், கனிவு வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யோசித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்கிறார். 7ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்வது பயணங்களால் எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நாளாகவும், மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையக்கூடிய நாளாகவும், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாகவும், நண்பர்கள் மத்தியில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாகவும், ஆன்மீக பணிகளில் அதிக ஈடுபாடை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் திறமைக்கு ஏற்ப வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், வர்த்தக தொடர்பான பணிகளில் முயற்சிகள் ஏற்பட்டு முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகவும், இன்று தங்களை அழகுபடுத்தக்கூடிய நாளாகவும், சுகம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதீத ஈடுபாட்டை உருவாக்கக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அழகை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்கிறார். இது சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகளை கைகூடி வெற்றி பெறச் செய்யும். இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் இன்று கைவந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று ஏற்ற இறக்கமான நாளாக இன்று அமைகிறது. இன்று தந்தை வழி உறவுகளினால் ஒத்துழைப்பு ஏற்படும். தங்களுக்கு நெருக்கமானவர்களால் லாபகரமான செயல்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், இன்று நீங்கள் கைகளில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் மீது கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், இன்று பெருமை நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் கைகூடி வரக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்கிறார். புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் அமர்வது தனவரவுகளை தாராளமாக இருக்கச் செய்யும். வெளியூரிலிருந்து வெளி வட்டாரத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாகவும், தொழில் வளர்ச்சிக்கான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், வீடு மாற்றம் இடம் மாற்றம் குறித்த சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், கல்வியில் இருந்து வந்த ஆர்வ இன்மை குறைந்து கல்வியில் மேன்மை உருவாக்கக்கூடிய நாளாகவும், மனதிற்கு பிடித்த இடத்திற்கு சென்று வரக்கூடிய நாளாகவும், ஆதரவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண். தனுசு ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்கிறார். இது எதிர்பார்த்த தனவரவுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாகவும், உங்களுடைய வார்த்தைகளுக்கு இன்னைக்கு மதிப்பளிக்கக்கூடிய நாளாகவும், மனதிற்கு கவலை தரக்கூடிய நெருக்கடியான பிரச்சனைகளை இன்று குறைக்கக்கூடிய நாளாகவும், தங்களுக்கு தடையாக இருந்தவர்கள் இன்று விலகிச் செல்லக்கூடிய நாளாகவும், வாழ்க்கை துணைவரின் ஒத்துழைப்பால் மாற்றம் உண்டாகக்கூடிய நாளாகவும், பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய நாளாகவும், லாபம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் திருப்திகரமான நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தீர்வுகளை உண்டாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் வந்து அமர்கிறார். இது தைரியத்தையும் வீரியத்தையும் நண்பர்கள் உறவுகளால் வெற்றிகளை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், தங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்லக்கூடிய நாளாகவும், தங்களுடைய கொடுக்கல் வாங்கல் வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும், பழைய கணக்குகளை குறைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையக்கூடிய நாளாகவும், அஞ்சல் துறையில் புதிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், உயர்வு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது மனதளவில் வித்தியாசமான சிந்தனைகளை அதிகரிக்கும், தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சிகளை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், சிக்கலான பணிகளையும் சற்று துரிதமாக செயல்படுத்தக்கூடிய நாளாகவும், தங்களுடைய வார்த்தைகளில் பொறுமைகளை கையாள வேண்டிய நாளாகவும், தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய நாளாகவும், இன்று அமைதி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய பெருமையையும் வாக்கு வன்மைக்கும் மதிப்பளிக்கக்கூடிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீனராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியிலே சந்திர பகவான் அமர்கிறார். சந்திர பகவானோட சேர்ந்து 5 கிரகங்கள் அமர்வது தங்களுக்கு சஞ்சலமான மனநிலையை உருவாக்கும், நிலையற்ற எண்ணங்களை உருவாக்கும், தேவையில்லாத சந்தேகங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், பிரபலமானவர்களை சந்திப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், தங்களுடைய நண்பர்களையும் அருகில் இருப்பவர்களையும் குணங்களை அறிந்து செயல்பட வேண்டிய நாளாகவும், சற்று நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், தொழில் வியாபாரம் உத்தியோக பணிகளில் புதிய அனுபவங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் புகழ் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.